Arasiyal Aayiram நேயர்களுக்கு காங்கிரசுடைய தன்மான தலைவர் என்று அழைக்கப்பட்ட EVKS இளங்கோவன் அவர்கள் இன்று காலை 10:16 சென்னையில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் அவரது உயிர் பிரிந்திருக்கிறது, காலமானாருங்கிற ஒரு வருத்தமான செய்தி தமிழ்நாட்டில் உள்ள காங்கிரஸ் நிர்வாகிகளுக்கு மட்டும் இல்லாமல் இந்தியா முழுக்க உள்ள காங்கிரஸ் தலைவர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் மிகப்பெரிய சோகத்தையும் கவலையும் தரக்கூடிய செய்தியாக வந்திருக்கு. 76 வயதான EVKS இளங்கோவன் அவர்கள் பெரியாருடைய பேரன் அப்படிங்கிறது நமக்கெல்லாம் தெரியும். இன்று அவருக்கு 76 வயதை கடந்த அவர் பல மேடு பள்ளங்களை அரசியலில் கண்டவர். 1978 காங்கிரஸ் கட்சியில் தன்னை இணைத்து கொண்ட அவர் 1984 சத்தியமங்கலம் தொகுதியில் போட்டியிட்டு எம்எல்ஏ தேர்ந்தெடுக்கப்பட்டவர். அதுக்கு பிறகு வெற்றி தோல்விகளை கண்ட அவர் 2004ஆம் ஆண்டு கோபிச்செட்டிப்பாளையம் தொகுதியில் மக்களவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டதோடு மட்டும் இல்லாமல் மத்திய அரசில் அரசாங்கத்தில் ஜவுளித்துறை இணையமைச்சராகவும் பொறுப்பேற்றவர். 2004 முதல் 2009 வரை அவர் அந்த மத்திய ஜவுளித்துறை இணையமைச்சராக மிக சிறப்பாக பொறுப்போடு பணியாற்றினதை இன்றைக்கி பலரும் நினைவு கூர்றாங்க. இந்த EVKS இளங்கோவன் 1998 2000 வரைக்கும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியுடைய பொதுச் செயலாளராக பதவி வகித்தவர் மட்டும் இல்லாமல் அதுக்கு பிறகு அவர் 2014ஆம் ஆண்டு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைவராகவும் நியமிக்கப்பட்டார். எந்த ஒரு செய்தியாக இருந்தாலும் தான் சார்ந்திருக்கிற இயக்கத்துக்கு மிக உண்மையான ஒரு தலைவராக தான் மனசில் என்ன நினைக்கிறோமோ அதை அப்படியே ஒளிவு மறைவு இல்லாமல் வெளியே எடுத்து சொல்கிறதாகவும், யாருடைய விமர்சனத்துக்கும் யாருடைய பாராட்டுக்கோ அல்லது இழிவு பேச்சுகளுக்கோ அஞ்சாத ஒரு துணிச்சல் மிக்க ஒரு பேச்சாளர்னு அவரை சொல்லுவாங்க. அவர் அந்த நிருபர்களுக்கு கொடுக்க பேட்டியின் போது கூட அவருடைய சில சொற்கள் ஒரு கலகலப்பான ஒரு நகைச்சுவை கலந்ததாக இருக்குன்னு அவரை பற்றி யாராலும் எல்லாரும் நெகிழ்ந்து பேசுகிறாங்க. 2014ஆம் ஆண்டு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியாக நியமிக்கப்பட்ட அவர் மறுபடியும் 2023ஆம் ஆண்டு ஈரோடு கிழக்கு தொகுதியில் எம்எல்ஏயாக இருந்த அவரது மகன் இறந்ததால் அந்த தொகுதி காலியானதாக அறிவிக்கப்பட்ட நிலையில் இவரை நீங்கள் அந்த தொகுதியில் போட்டியிடுங்கன்னு சொன்னபோது அவர் அதை மறுத்தார். தன் மகன் இருந்த தொகுதியில் தனக்கு போட்டியிட விருப்பம் இல்லை, அந்த சோகத்தை என்னால் தாங்க முடியாதுன்னு அவர் மறுத்த நிலையில் காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர்கள்லாம் வற்புறுத்தி, இல்லை நீங்கள் தான் இருக்கணும், இந்த ஒரு தொகுதியை விடக்கூடாதுன்னு சொல்லி அவரை சம்மதிக்க வச்சதோட மாண்புமிகு கூட்டணியுடைய தலைவர் திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்களிடம் இதை காங்கிரஸ் கட்சி பரிந்துரை செய்து மு.க. ஸ்டாலின் அவர்களும் EVKS இளங்கோவன் அவர்களையே அங்கு போட்டியிடச் செய்தார். திமுகவும் முழு மனதாக அங்கே பணியாற்றி அந்த காங்கிரஸையும் காங்கிரஸுடைய வேட்பாளரான EVKS இளங்கோவன் அவர்களையும் மிக சிறப்பான ஒரு வெற்றி பெற வச்சாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் சமீப காலமாக உடல்நல குறைவு ஏற்பட்டு நுரையீரல் தொந்தரவுனால் அவர் ஒரு மாத காலமாகவே சிகிச்சை எடுத்து வந்த நிலையில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கூட அவரை மருத்துவமனைக்கு சென்று பார்த்து வந்தார். இப்படி தொடர்ந்து சிகிச்சை எடுத்து வந்த நிலையில் மறுபடியும் கடந்த 11ஆம் தேதி அவர் அந்த சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனை மியாட் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அவர்களும் நிறையா போராடி இவருக்கு சிகிச்சை அளித்தாலும் இவருடைய வயது முதிர்வு, அந்த நோயுடைய அதிகப்படியான தன்மை காரணமாக இன்று அதிகாலை அவருடைய பூத உடலிலிருந்து உயிர் பிரிந்திருக்கிறது. இந்த செய்தியை கேட்ட காங்கிரஸுடைய தலைவர்களும் நிர்வாகிகளும் மிக கவலையான ஒரு உச்சகட்ட சோகத்திற்கு ஆளாயிருக்காங்க. அவரை சந்திக்க இன்று சென்ற காங்கிரஸுடைய தமிழக தலைவர் செல்வ பெருந்தகை தன்னுடைய வருத்தத்தை தெரிவித்து அவருடைய செயல்பாடுகளையும் சிறப்புகளையும் புகழ்ந்து பேசி அஞ்சலி செலுத்தியதோடு அவருடைய உடல் நாளை இறுதி அஞ்சலி இறுதிச் சடங்குகள் நடைபெறுங்கிற அறிவிப்பை சொல்லியிருக்கிறாரு. மருத்துவமனையில் இருந்து EVKS இளங்கோவனுடைய பூத உடல் சென்னையில் உள்ள அவருடைய சென்னை ராமாபுரத்தில் உள்ள அவரது இல்லத்துக்கு கொண்டு செல்லப்பட்டு அஞ்சலிக்காக வைக்கப்பட்டு நாளை இறுதிச் சடங்குகள் நடைபெறும் என்று தீர்மானித்ததாக செல்வ பெருந்தகை அறிக்கை சொல்லியிருக்கிறாரு. தமிழ்நாடு முழுவதும் இந்த தன்மான தலைவர் என்று அழைக்கப்படும் EVKS இளங்கோவன் அவர்களுக்கு தங்களுடைய ஆழ்ந்த இரங்கலையும் அஞ்சலியும் செலுத்தி வர்றாங்க. நம்ம சேனல் வழியாகவும் அன்னாருக்கும் அன்னாரது குடும்பத்தாருக்கும் காங்கிரஸ் பேரியக்கத்துடைய தலைவர்களுக்கும் தொண்டர்களுக்கும் ஆழ்ந்த இரங்கலையும் ஆறுதலையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.